அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், மன அழுத்தமாக இருக்கிறது, மன சஞ்சலமாக இருக்கிறது, என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் அஸ்லிஹ் லனா ஷஅனனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸின் வாயிலாக காண்கின்றோம். நமக்கும் பல பேருக்கு பலவிதமான மன சஞ்சலங்கள் ஏற்பட்ட பொழுதிலும் நாம் இந்த துஆவை ஓதினோம் என்று சொன்னால் இறைவன் நம்மளுடைய மன நெருடல்களை இறைவன் போக்க வல்ல துஆவாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் கஷ்டப்படும் பொழுது, மன நெருக்கடியில் இருக்கும் பொழுது இந்த துஆவை ஓதி பலனை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.